ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அக்னி வீரர்களை பற்றி பார்ப்போம். அக்னி வீரர்கள் வந்து நம்ம இராணுவத்தில் இளைஞர்கள் தான் மோஸ்ட்லி எல்லாமே, ரொம்ப டீனேஜ். அவங்க எல்லாமே என்ன பண்ணாங்க, இராணுவத்தில் சேர்ந்து பணியிருந்தாங்க. ஒரு 5 வருடம் பணி செய்வார்கள். அவர்களோட பங்களிப்பு வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் அதிகமாக இருந்தது. நிச்சயமாக மிகப்பெரிய வந்து ஒரு விஷயத்தை அவங்க வந்து சைலண்ட்டாக செஞ்சாங்க. அவர்கள் எல்லாமே துடிப்பான இளைஞர்கள். அதனால் வந்து அதோட அவங்களோட அந்த எனர்ஜெட்டிக்கான வந்து இன்வால்மெண்ட்டுன்றது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து இந்த போரில் கொடுத்தது. சரி, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அவங்க என்ன பண்ணாங்கன்றதை விட ஃபஸ்ட்டு கொஞ்சம் பின்னோக்கி போவோம். L-70 tanks இருந்தது இல்லைங்களா? போபர்ஸ் கம்பெனி வந்து ஸ்வீடன் தயாரிப்பு போபர்ஸ் கம்பெனி அவங்களோட ப்ராடக்ட்டு. அந்த டேங்க்ஸ் வந்து என்னென்னா, விமானங்கள்லாம் தாழ்வாக பறந்துச்சு அப்படின்னா சுட்டு வீழ்த்தக்கூடிய வல்லமை உடையது. அந்த டேங்க்ஸ் வந்து முன்னாடி வந்து ஓகே, இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விமானங்கள்லாம் அதிவேகமாக பறக்குது, அதுக்கு மேலே உயரமாக பறக்குது. அந்தமாரி டைமில் வந்து இந்த டேங்க்ஸை வச்சுக்கிட்டு அதை ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து அது ஆல்மோஸ்ட் அவுடேட்டட் ஆகிடுச்சு. அவுடேட்டட் ஆனோடனே என்ன பண்ணாங்க, அதுக்கு வந்து மார்க்கெட் இல்லைன்னொடனே அந்த டெக்னாலஜியை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவுக்கு சொற்ப விலைக்கு விற்கிறான் அந்த ஸ்வீடன் கம்பெனிக்காரன். சரி, இதை போய் ஏன் யூஸ்லெஸ்ஸு அவுடேட்டடுன்னு சொன்ன ஒரு இதை வந்து ஒரு கம்பெனியோட ப்ராடக்டோட உரிமையை வந்து இந்தியா வாங்கிடுச்சு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, நம்ம வந்து இப்போ சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாகிஸ்தான் விட்ட நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸை வந்து குருவி சுடுற மாரி சுட்டோம் இல்லைங்களா? பார்க்கறதுக்கே ஒரு வீடியோ கேம் மாரி இருந்தது. அதில் நிறைய மாற்றங்கள் பண்ணாங்க இந்தியா. அது வந்து மேனுவலாக இருந்துச்சு, அதை ஃபுல்லாக ஆட்டோமேட் பண்ணாங்க. ஆட்டோமேட் பண்ணதோடு என்ன பண்ணாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் அதில் புகுத்துனாங்க. அதனால் வந்து அது திறம்பட செயல்பட்டுச்சு. நம்மளோட வான் பாதுகாப்பு சிஸ்டம்ன்றது S-400 மட்டும் கிடையாது, 4 அடுக்கு. இந்தமாரி ஒரு வான் பாதுகாப்பு ஒரு அமைப்பு வந்து எந்த உலகத்தில் எந்த நாடுமே இது வரைக்கும் பண்ணலை. அது இந்தியா தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. அந்த 4 அடுக்கு பாதுகாப்பு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து லாஸ்ட்டு தான் வந்து S-400. அந்த S-400 வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகக்கூடியது. என்ன பண்ணுன்னா, வரக்கூடிய விமானங்கள், அதாவது ட்ரோன்ஸோ எதுவாக இருக்கட்டும், மிசைல்ஸு, அதோட வேகம், அதோட சைஸு, இதெல்லாம் பார்த்து தான் இது வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்போ வந்து அவன் வந்து என்ன பண்ணுறான், ட்ரோன்ஸ் அனுப்புறதோடு சேர்த்து என்ன பண்ணுறான், டம்மி ட்ரோன்ஸு, அதாவது வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ட்ரோன்ஸு, அதுமாரி வெடிமருந்தோட இது பண்ணக்கூடிய ட்ரோன்ஸு, இதெல்லாம் அனுப்புகிறான். அனுப்பக்குள்ளே என்ன பண்ணுதுன்னா, இந்த தரம் பிரிக்குது. நம்மளோட வான் பாதுகாப்பு சிஸ்டம் என்ன பண்ணுது, தரம் பிரிக்குது. எது வந்து டம்மி ட்ரோன்ஸு, எது வந்து ஆயுதங்களோட வரக்கூடிய ட்ரோன்ஸு அப்படின்ட்டு. ஸோ இப்போ இதில் கைனெட்டிக் எனர்ஜி ஆயுதங்களை யூஸ் பண்ணுறாங்க இந்த டேங்க்கில். அதாவது ஒரு ட்ரோன்ஸ் வந்து லட்சக்கணக்கான ரூபாயில் வாங்கிடலாம், அதை அழிக்கணும்னா அப்படின்னா வந்து மிசைல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப காஸ்ட்லி. ஸோ இப்படி ஒவ்வொரு ட்ரோன்ஸுக்கும் நம்ம காஸ்ட்லியான வந்து மிசைல்ஸை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா வந்து நம்மளோட மிசைல்ஸோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து வாருன்றது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான இதாக போய்டும், நம்மளுக்கு வந்து இழப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி அவன் ஒரு கணக்கு போட்டுட்டு பாகிஸ்தான்காரன் சைனாக்காரன்லாம் என்ன பண்ணுறானுங்க, அலை அலையாக ட்ரோன்ஸ் அனுப்புகிறாங்க. இந்த அலை அலையாக ட்ரோன்ஸ் என்ன பண்ணுறோம், நம்ம கைனெட்டிக் வார்ஃபேர் மூலமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா குழப்பி அடித்து அவனுங்களை என்ன பண்ணுறோம், அவனுங்களோட ட்ரோன்ஸ் எல்லாம் சுக்கு நூறாக ஆக்குறோம். இதை சைனாக்காரனும் பாகிஸ்தான்காரனும் சுத்தமாக எதிர்பார்க்கல. அவங்க நினச்சாங்க நம்ம வந்து என்ன பண்ணுவோம், S-400 use பண்ணுவோம், அதோட பேட்டரி ட்ரைன் ஆகும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஸ்ட்லியான மிசைல்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம், அதனால் வந்து ஒரு கட்டத்தில் இதாகினதுக்கப்புறம் நம்ம அந்த S-400 system வந்து டவுன் ஆகிடும், அதுக்கப்புறம் நம்ம உள்ளார பூந்து அட்டாக் பண்ணலாம், மிசைல்ஸு பேலிஸ்டிக் மிசைல்ஸ்லாம் வந்து லான்ச் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கற்பனையோடு இருந்தான். அப்படி கற்பனையோடு இருந்த அவனுக்கு வந்து சரியான மரணடி இந்தியா கொடுத்தது. இந்த L-17 tanks சொன்னோம் இல்லைங்களா, இந்த டேங்க்ஸை வந்து மாடர்னைஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணாங்க, அதை ஒண்டி மாடர்னைஸ் பண்ணல, S-400 அதை அப்படியே யூஸ் பண்ணல, ரஷ்யாக்காரன் கொடுத்தது அதையும் கொஞ்சம் என்ன பண்ணிக்கிறாங்க, இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டு தான் வந்து என்ன பண்ணாங்க, இந்த வான் பாதுகாப்பு சிஸ்டமோட அமைப்பை வந்து கட்டமைச்சாங்க. இதனால் கட்டமைச்சதுனால வந்து நம்மளோட டெரிட்டரி வந்து மிக பாதுகாப்பாக இருந்தது. இவன் இந்த சண்டைன்றது வந்து போட்டிருக்க சட்டை வந்து வேணால் பாகிஸ்தானாக இருக்கலாம், அதை இருந்து ஆப்ரேட் பண்ணதெல்லாம் யார், பின்னாடி இருந்து இயக்குனதெல்லாம் யாருன்னா சைனாக்காரன் தான். இந்த சைனாக்காரன் தான் வந்து என்ன பண்ணான், அந்த டெக்னாலஜியை கொடுக்கறது, அதுக்கப்புறம் இந்த சேட்டலைட் மூலமாக வந்து நம்மளோட நகர்வுகளை கொடுக்கறது, ஆப்ரேட்டரும் கொடுத்துருக்குறான். அது இல்லாத வந்து நிறைய பேரை வந்து அங்கே தொழில்நுட்ப வல்லுநர்கள்லாம் கொடுத்து அதை எப்படி செய்யறது போகிறதுன்னெலாம் வந்து அவனுங்களே இயக்கியிருக்கானுங்க. இவ்வளோ வேலையும் பார்த்துருக்கானுங்க. இதையும் தாண்டி மரணடி வாங்கினதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது யாருன்னா பிலிப்பைன்ஸு, தைவான் போன்ற நாடுகள்லாம் வந்து தீபாவளியை கொண்டாடுறாங்க. சைனாக்காரன் தான் அடி வாங்கினான் ஆக்சுவலாக, பாகிஸ்தான்காரன் இல்லை. அவன் பின்னாடி நின்று அந்த துருக்கி, சைனா, அமெரிக்கன்ஸுக்கு தான் வந்து மூக்கடைஞ்சு போனானுங்க. சரி, இப்படி வந்து L-70 tanks இந்த மாதிரி அந்த ஆயுதங்கள் இதெல்லாம் வந்து திறம்பட இயக்குனது யார் அப்படின்னா வந்து அக்னி வீரர்கள் வந்து அதிகமான அளவு பயன்படுத்தப்பட்டாங்க. அவர்கள் வந்து ஃபுல்லாகவே இளைஞர்கள் இல்லையா, இளைஞர்கள் வந்து ரொம்ப துடிப்பாகவும் ஆக்டிவாகவும் வந்து இந்த பப்ஜி கேம் விளாட்ற மாரி, வீடியோ கேம் விளாட்ற மாரி சும்மா பூந்து சுட்டு தள்ளிட்டாங்க எல்லா விமானத்தையும். விமானங்களாக இருக்கட்டும், ட்ரோன்ஸாக இருக்கட்டும், வீடியோ கேம்ஸ் விளாட்ற மாரி விளாண்டுட்டாங்க. இந்த திட்டம் வந்து அதாவது ஒரு இந்தியா வந்து பொருளாதார ரீதியாகவும் எப்படி வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. நாட்டில் ஒரு சிக்கல் வருது அப்படின்னா வந்து பொருளாதார, அதாவது நிறைய விஷயங்களை வந்து முன்னெடுப்பு பண்ணியிருக்காங்க 10 வருஷமாக. இதெல்லாம் வந்து யாருக்குமே தெரியாதே நடந்திருக்கு. இப்போ தான் வந்து உலகத்துக்கெல்லாம் வெளிச்சமாக வருது. இந்தியா வந்து இவ்வளோ வந்து முன்னெடுப்புகளை பண்ணியிருக்கு அப்படின்றத பார்த்து வாயடிச்சு போகிறாங்க எல்லோரும். அப்படி என்ன பண்ணாங்கன்னா இந்த அக்னிபாத் வீரர்கள் இது பண்ணுறாங்க இல்லைங்களா, 5 வருஷம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிடுவாங்க, அவங்க வந்து அவங்கள எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னா இந்த நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்லாம் வருது இல்லைங்களா, அதிலலாம் வந்து இந்த ட்ரோன்ஸை வந்து அட்வான்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு, அதில் நிறையா வந்து ஐடியாஸ் கொடுக்கறதுக்கு, அந்த மாதிரி ஃபீல்டுலலாம் வந்து எல்லாமே இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களெல்லாம் பயன்படுத்திப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தொகுப்பூதியெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா இராணுவத்தில் பணி செய்து ரிட்டையர் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தொகுப்பூதியம் கொடுக்கணுங்களா, இது ரொம்ப காஸ்ட்லியான பட்ஜெட்டில் வந்து அதிகமான செலவு பிடிக்கக்கூடிய ஒரு ஐட்டம். இவங்களுக்கு வந்து அந்த 5 வருஷம் கழிச்சு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கொடுத்து அனுப்புறதுனால நிறையா வந்து அந்த தொகுப்பூதியம் கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வந்து குறையுது.
அதேமாரி வந்து திரும்ப திரும்ப வந்து இளைஞர்கள் வந்து புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவுட்டட் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் மைண்ட்ஸ் வரும். ஃப்ரெஷ் மைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆக்டிவாக லேட்டஸ்ட்டாக என்னென்ன இருக்கோ அதிலெல்லாம் வந்து எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே வந்து பயங்கர டேலண்டட் பீப்புள் தான் நம்மளோட யங் ஜென்ரேஷன் எல்லாமே. டெக்னாலஜியை வந்து யூஸ் பண்ணுறதுலையோ அதை வந்து பயன்படுத்துறதுலையோ யூஸ் பண்ணுறதுலையோ அதை இப்போ கண்டுபிடிக்கிறது, அதை இப்போ எப்படி வந்து என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வந்து பயங்கர எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. ஸோ இதுமாரி புது பிரெயின் வந்து பாஸ் ஆகிட்டே இருக்குது இல்லைங்களா. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு நாளைக்கு எமர்ஜென்சியான ஏதாவது சுச்சுவேஷன் வருது அப்படின்னா எல்லாமே வந்து இராணுவத்தில் ட்ரெயின் ஆன பீப்புளாக இருப்பாங்க. இஸ்ரேல் மாதிரி இப்போ இஸ்ரேலெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இராணுவத்தில், சில நாடுகள்லேயும் வந்து கம்பல்சரி ஒவ்வொரு சிட்டிசனும் வந்து குறிப்பிட்ட வருஷம் வந்து இராணுவத்தில் பயிற்சி எடுத்துருக்கணும் அப்படின்றது இஸ்ரேலில் வந்து வெரி கம்பல்சரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எமர்ஜென்சி வருது, ஒரு தீவிரவாதி வரான்னா அவங்களால டக்குன்னு டேக்கிள் பண்ண முடியும். ஏன்னா அவன் வந்து மிலிட்ரி ட்ரைனிங் எடுத்தவனாக இருப்பான். அதேமாரி இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 5-5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு புதுசு புதுசாக எல்லா இளைஞர்களும் வந்துக்கிட்டே இருக்காங்கன்னா வயசானவர்கள் எல்லாமே வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாகவே யங் பிளட்டாக இருக்கும். அவங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கம்பல்சரியாக வந்து ஒரு மிலிட்ரி ட்ரெயின்டு பீப்புளாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய வார் இப்படின்னு நடக்கிறப்ப அவங்க எல்லாமே வந்து இந்திய இராணுவம் பயன்படுத்துறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் வந்து என்ன பண்ணியிருக்கு அரசாங்கம் வந்து செயல்படுத்தியிருக்கு. அதோட எப்படி சொல்கிறது, அந்த ஒரு பழம் வந்து அந்த காய் வந்து பழமாகி அதனோட பலனை கொடுக்கறதெல்லாம் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங்கில் வந்து அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பெல்லாம் இன்னும் நிறைய பேர் தெரிவித்தாங்க. இதனால் வந்து பாதிக்கப்படும் அப்படி இப்படின்னு. தேச நலன் தான் முக்கியம். அந்த தேச நலனுக்காக நிறைய திட்டங்களை வந்து தொலைநோக்கு பார்வையோடு செஞ்ச மத்திய அரசாங்கம் வந்து அதோட பலனை இப்போ அனுபவிச்சாங்க. அவங்களோட பங்களிப்புன்றது மிக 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 அதிகமாக இருந்தது. ரொம்ப கைனட்டிக்காக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக, எஃபெக்டிவாக வந்து அந்த இதெல்லாம் வந்து எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்மளுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க அவங்க. அவங்களுக்கும் அவங்களுக்கு பின்னாடி இருந்த மேஜர்ஸு, இராணுவ யுக்தி வகுத்த எல்லாருக்கும் வந்து நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.